எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்மளாலலாம் ரன் பண்ணி போக முடியுமாங்கிறதெல்லாம் தாண்டி நல்லாவே ரன் பண்ணி போயிட்டுருக்குங்க. இதுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். நம்ம இன்றைக்கி வீடியோ டாபிக் என்னென்னா, கோழி குஞ்சுகளை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதில் எத்த எவ்வளோ தான் சின்ன முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஃபெயிலியருங்கிறது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது, வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை தாண்டி ஜெயிக்கணுங்கிறது தான் டார்கெட்டே. அதுக்கு வந்து ஒரு சில சின்ன முயற்சியை பண்ணியிருக்கேன். அது சம்மந்தமாக வீடியோ போட்டதுக்கு தான் இந்த டாபிக் கொடுத்துருக்கேன். அதாவது கோழி குஞ்சுகளை வளர்க்குறதுக்கு புதிய முயற்சி. அதாவது ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஓகேவா? என்னையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இந்த மாதிரி பண்ணலை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முயற்சி. என்ன பண்ணியிருக்கேங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி முதல்ல டாபிக்கு சம்மந்தமான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேங்க. இந்த கோழியோட முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு குஞ்சுக்கு பக்கத்தில் விட்டுருக்கேங்க. இது வந்து மூணு கோழியில் அடை வச்சு எடுத்து விட்டது, சரிங்களா? அடை வச்சு எடுத்து விட்டு எப்போவுமே ப்ளூடிங் செட்டப்பில் தான் போடுவேன். உங்களுக்கு நிறைய வீடியோஸ்லாம் நான் காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து நம்ம இன்குபேட்டர் மூலமாக அடை வச்சது கிடையாது. சரிக்கா, போன வாட்டி இன்குபேட்டர் போட்டிருக்கீங்களா அது அப்படின்னு சொல்லாதீங்க. அதை வந்து அடை வச்சு ஒரு பதினோரு நாள் தான் ஆச்சு. அது இன்னும் அந்த கோழி குஞ்சு பொரிக்கவே இல்லை. நீ நீங்கள் நினைக்கலாம் பழைய வீடியோஸ்குள்ளே எதுவும் வச்சு போட்டுறாங்களோன்னு. ஆனால் நான் கோழி குஞ்சு எடுத்து விட்றதும் அதை வந்து திருப்பி கொல்றதும் இதே வேலையை தாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து ரன்னிங் தான் ஆக மாட்டேங்குதே வெளியே. இந்த வேலை ஓடிக்கிட்டு தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எத்தனை வீடியோஸ் பார்த்தாலும் நான் அழிச்சிட்டு அழிச்சிட்டு புதுசு புதுசாக உள்ள வீடியோஸ் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் பெரிய ஜோக் என்னென்னா, பழைய வீடியோஸ்களை அடிக்கிறேன்னு புதுசாக எடுத்த வீடியோவும் சேர்த்து அழிச்சிருவேன். இப்போ ரெண்டு நாளாக வீடியோஸ் கூட சுமாராக தான் போட்டுட்ருக்கேன். காரணம் என்னென்னா, தமிழ் எழுத்தாணின்னு ஒன்று அழிச்சிட்டு அதை வந்து அப்டேட் பண்ண முடியாமல் உட்காந்துட்டு மூணு நாளாக வீடியோவே போடலை. இப்படி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் காமெடி. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
திட்ட போகிறீங்க. நான் வந்து வீடியோஸ்க்கு வந்துடுறேன், டாபிக் வந்துடுறேன்.
இதில் ஒரு விஷயந்தாங்க இது.
என்னென்னா, இந்த வாட்டி என்ன யோசித்தேன்னா, எப்படின்னா ஐடியா பண்ணியிருந்தேன்னா, நான் வந்து கோழியோட இந்த குஞ்சுகளை விட்டு ஒரு கூண்டு செட்டப்பில் வளர்க்கணுங்கிறது தான் என்னோடய முடிவு. ஆனால் கூண்டு செட்டப்பை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே கோழி குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயம் கொடுத்துருச்சு, ஆகா மறுபடியும் ப்ளூடிங் செட்டப்பில் போடுவோமான்னு. அதையும் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எனக்கு வந்து, அக்கா நாட்டு மருந்தை மட்டும் நம்பாதீங்க, இந்த இந்த இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாக நம்ம சேனல் மூலமாகவே நிறைய பேர் அப்டேட் பண்ணாங்க. அதையும் நான் கொஞ்சம் மனசில் ஏற்றி வச்சுக்கிட்டேன். அது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருந்து. ஆனால் ஒரு இது ஆணியாக பதிஞ்சிரும் இல்லையா, எப்படியாவது இந்த வாட்டி கோழியோடு தான் விடணும் அப்படிங்கிறது மட்டும் டார்கெட் பதிவாயிருச்சு. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம், கோழி கூண்டுங்கிறத ஒன்று செட் பண்ணலை.
இதுவும் ப்ளூடிங்லேயும் போட மனசு இல்லை. அப்போ என்ன பண்ணலான்னு கொஞ்சம் யோசித்தேன். இதில் என்ன ஆச்சுன்னா, கோழி வந்து ஒரே நேரத்தில் வந்து நான் மூணு கோழியும் அடை வைக்கல, சரிங்களா? அப்போ ஒரு கோழி பொரிச்சிருச்சு. பொரிச்சு ஒரு பத்து பதினஞ்சு பத்து பத்துக்கு மேலே இருந்திருக்கும், இல்லை ஒரு எட்டுக்குள்ளே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மொதல் வாட்டி பொரிச்சது அவ்வளோதான் பொரிச்சிருச்சு. கொண்டு வந்து நான் ப்ளூடிங்கில் போட்டுட்டேன். ஏன்னா வந்து அந்த தாய்க்கோழியை விட்டோம்னா ஃபஸ்ட்டே தாய்க்கோழியை சேர்த்துட்டோம்னா அப்புறம் வர வர உள்ள குஞ்சுகளை சேர்க்காது கோழி. இதுதான் வந்து கோழியோட சேர்க்குறதுக்குள்ள இது, சரிங்களா? அதனால் நான் என்ன செஞ்சேன், ப்ளூடிங்கில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஓடிட்டு இருந்தா அதுக்கப்புறம் அடுத்த கோழி பொரிக்க ஆரம்பிச்சு, அடுத்த கோழி பொரிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ மூணு கோழியும் பொரிச்சு முடிச்சிருச்சு. அந்த மூணு கோழியுமே பொரிக்க, ஒரு கோழியிலேருந்து பொரிக்க பொரிக்க இன்னொரு கோழிக்கு எடுத்து எடுத்து விட்டு விட்டு அதோட குஞ்சின்னு காட்டி காட்டியே அப்புறம் ப்ளூடிங்கில் வர இப்படியே செட்டப் மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த வேலையே ஓடிச்சிங்க. சரிங்க, மொத்தமாக முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு குஞ்சு நினைக்கிறேன் மொத்தம். அதுலேயுமே ஒன்று வந்து ஒரு கோழி குஞ்சுக்கு மேலே ஒன்று விழுந்து கோழி மிதித்து ஒரு மாதிரி ஆகி அது ஒன்று ஃபெயிலியர், ஒன்று செத்து போச்சு. அது போக நான் கோழி குஞ்சு பிடிக்கிறேன்னு சொல்லி வரும்போது என் காலுக்குள்ளே விழுந்து ஒன்று நஞ்சு செத்து போச்சு. அப்படி ரெண்டு போச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ள குஞ்சுகளை எண்ணலை. நான் நான் அடுத்த வீடியோஸில் எத்தனை கோழி குஞ்சு இருக்குன்னு சொல்லி எண்ணி வீடியோ போடுறேன். ஒன்று சன் தன்னாலேயே கொஞ்சம் இதாகிடுச்சு. மொத்தம் மூணு கோழி குஞ்சு பிறந்ததுலேருந்து ஃபெயிலியர், ஓகேங்களா? அப்போ நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, இந்த ப்ளூடிங்கில் போட்டேன் இல்லையா, ஒரு யோசனை வந்துச்சு. சரி, ப்ளூடிங்கில் பாதி நேரமும் கோழி கூட ஒரு பாதி நேரம் விட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சுங்க. கோழி கூடனா நம்ம பின்னாடி கீரிப்பிள்ளை அதெல்லாம் தொல்லை, செட்டுக்குள்ளே தொல்லை. யோசனை பண்ணேன், வீட்டு வாசல்லே நம்ம காவலுக்கு வச்சே கோழியை வளர்த்துருவோம், வேறு வழி இல்லை. இந்த ஆடு மாடெல்லாம் வச்சு உட்காந்து மேய்ப்பாங்கள்ல, அந்த பிளான் மாதிரி முடிவு பண்ணிட்டேன். அப்போ என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நைட்டு வந்து கோழிக்கு கோழியை கொண்டு போய் அடைச்சி ஒரு கூண்டில் வச்சு பூட்டி வச்சிடுறது. அந்த கோழி குஞ்சு ஏற்கனவே ப்ளூடிங்கில் இருந்த கோழி குஞ்சுக்கு தானே, அந்த ப்ளூடிங்கில் மறுபடியும் போட்டுரு. ஒரு ஒரு ப கால் மணி நேரம் கால் கால்னு கத்துங்க. அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகி தீவனம் தண்ணியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருந்து இந்த கோழி வந்து இந்த கொக்கோ கொக்கோ கொங்கோம்ல அந்த சவுண்டு இல்லாத அளவுக்கு கொஞ்சம் மறைச்சி கொண்டு போய் வச்சிடுறது. இதுதாங்க பிளானு. அப்போ காலையில் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாடு கண்டு எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு கோழிக்கெல்லாம் தீவனம் போட்டு எல்லாம் முட்டைக்கெல்லாம் செட் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு போல் வந்து கோழியோட மறுபடியும் விட்டுறது. கோழிக்கு இருந்தால் கூட்டு தலைவி பாருங்க இப்படி திரியிறது. மத்தியான வெயிலில் கீரிப்பிள்ளை இது இதுன்னு ஏதாவது வீட்டு வாசல்லே வச்சு வளர்க்குறேங்க. சாணியை காலையில் தொளிக்கிறது, சுத்தம் பண்ணுறது, அப்புறம் கொண்டு வந்து இதை விடுறது. மத்தியானம் வெயில் ஏறு வெயில் மாதிரி உள்ளே வரும். இந்த இது மத்தியான வெயிலில் எடுத்த வீடியோ தாங்க. இந்த இந்த டீப்பா இதுக்குள்ளே போய் ஒளியிற மாதிரி கொஞ்சம் செட்டப் பண்ணி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் கோழி குஞ்சுங்க வந்து நல்லாவே ஆக்டிவாகவும் இருக்குங்க. தாயை பார்த்தோன்னா தாய்கிட்ட காலையிலலாம் பிடிச்சி போடுறதுக்குள்ளே தாய் சவுண்டை கேட்டு கத்தி கத்துன்னு கத்தி அந்த சவுண்டே பயங்கரமாக இருக்குங்க. கோழி கூப்பிட்டு கொண்டு நம்மகிட்ட விட்டால் சரி அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குதுங்க. இது அடுத்த கேள்வி சிலர் கேட்பாங்க, கோழி வந்து அந்த குஞ்சுகளை கொத்தலையான்னு கேட்பீங்க, சரிங்களா? அதுக்கு டைமே நம்ம கொடுக்கறதில்ல. ஏன்னா அது பத்து மணி வரைக்கும் பட்னியாக கிடக்குதா, இது தனித்தனியாக பிரிஞ்சிருதா, நம்மக்கிட்ட கோழி குஞ்சு கொடுத்தா சரிதான் அப்படிங்கிற மாதிரி நிலவரத்துக்கு அதுவும் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து யோசித்து ஒன்று ஒன்றா கொத்துற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அது ஒரு சில கோழிகள் வந்து கொத்த தான் செய்யும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம நைட்டோட நைட்டாக அந்த கோழி கூட இப்போ நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு கோழி பொரிச்சுக்கிட்டு இருக்குன்னா இந்த அந்த பொரிக்க பொரிக்க இதை நைட்டுக்கிட்ட ஒரு ஒரு நாளைக்கு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ளூடிங்கில் இப்படியே ரொட்டேஷன் பண்ணி பண்ணி அதை கண்ணில் காட்டி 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 தான் கொண்டு வந்துக்கிட்டு இருந்ததுனால இது நம்மளோட குஞ்சு கோழி குஞ்சு தான் அப்படிங்கிறத அது தெளிவாக புரிஞ்சுக்கிடுச்சு. அப்படி செட் ஆகாத கோழியை வந்து நிறையா வந்து கொத்தி கொன்னதையும் நான் பார்த்துருக்கேன், சரிங்களா? இந்த தப்பும் நிறையா நடக்கும். நான் இப்படி தான் விட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி விட்டேன் கொத்துது அப்படின்னு சொல்லி யாரும் கமெண்டில் போடாதீங்க. செட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. வேறு வழி இல்லைன்னா ப்ளூடிங்கில் போட்டே வளர்த்தி ஆகணும். திருப்பி போய் அடை வச்சிருக்க கோழியை கொண்டு வந்து கோழி கூட சேர்த்தோம்னா கண்டிப்பாக சேர்க்காது. கோழியிலுமே நிறையா கோழியை சேர்க்காது. முட்டையிட்ட கோழியை சிலது வந்து கரெக்டாக அந்த இடத்துல போய் முட்டையிடும், தெரியுமா உங்களுக்கு? சில கோழியை எப்படியும் சுற்றிட்டு அலையிற கோழியை சுற்றிட்டு தான் அலையும். கோழி கூட விட்டுருக்கிறதுனால நான் வந்து மேய விட்டேன்னு அர்த்தம் இல்லை. கோழி தீவனம் கோழிக்கு கோழியோட குஞ்சுகளுக்கு எல்லாருக்குமே கோழி தீவனம் தான் கொடுக்குறேன். அதே மாதிரி மெடிசன் வந்து கலந்து வைக்கிறேன். மெடிசன்னா நான் வந்து ஃபோலிக் ஆசிட் இந்த மாதிரி வாங்கலான்னு தான் ஐடியா வச்சுருந்தேன். அதுக்குள்ளே கால்நடை ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அங்கேருந்து எல்லாமே சளிக்கு அந்த ஒரு நாள் கு ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் கொடுக்குறக்குள்ள ஒரு டப்பா மாதிரி கொடுத்தாங்க. எல்லாமே நான் வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அதாவது தாதுப்பு பாக்கெட் கொடுத்தாங்க. அப்புறம் இது குடல் புழு நீக்கிறதுக்கு மருந்து எல்லாமே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அந்த குஞ்சுகளை அந்த பத்து நாள் வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்களா, அந்த குஞ்சுகளுக்குள்ள சளி மருந்தை இப்போ நான் கொடுத்துக்கிட்டேங்க. சளி மருந்து இல்லை, அந்த டப்பா, அதாவது பொடி டப்பா மாதிரி கால்சியம் பொட்டாசியம் இந்த மாதிரி கலந்த கலவைன்னு ஒன்று இருக்குங்க. அதை கொடுத்தாங்க, அதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பின்னாடி வெள்ளை வெள்ளையாக ஆகி செரிமானத்தன்மை இல்லாமல் போகும்ல, அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. இதில் என்னென்னா, இந்த மாதிரி வெளியே வளர்க்குற கோழி குஞ்சுக்கு வந்து சரியான சாப்பாடு தீவனம் தண்ணி குடிக்காது, சரியா? நம்ம என்ன செஞ்சிடறோம், காலையிலையும் ஒரு மூச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே கொண்டு வந்து விடுறோம். சா நைட்டும் அதே மாதிரி போய் சாப்பிட்ருது. நைட்டும் நைட்டு ஃபுல்லாகவே தீவனம் தண்ணி எல்லாமே சாப்பிட்ருது. அப்போ தாய் கூட வந்து சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்லனாலும் சரி நல்லா நடமாடும்போது அந்த ஹெல்த்தி வந்து இப்போவே ஹெல்த் ஆயிடுது நல்லா. அந்த கால் பிடிமானம் கிடச்சி நல்லா ஸ்ட்ராங் ஆகும்போது எந்த கொஞ்ச நாள்லேயே வந்து ஏதாவது கீரிப்பிள்ளை இந்த மாதிரி பிடிச்சாலும் டக்குன்னு எஸ் ஆகுறதுக்குள்ளே டேலண்ட் இருக்கும் அந்த கோழி குஞ்சுகளுக்கு. அப்போ எதுக்குங்க நீங்கள் கூண்டில் வச்சு அடைச்சி அடைச்சி வளர்க்குறீங்க, திருப்பி கேட்டுறாதீங்க.
தொழில் ரீதியாக வளர்க்கும் போது அந்த மாதிரி வளர்த்தா தான் சீக்கிரம் நம்ம பெனிஃபிட் அடைய முடியும். இந்த மாதிரி வளர்க்கும் போது நிறையா ஏதாவது ஒரு பிரச்சனையினாலும் மொத்தம் இப்போ கீரிப்பிலே வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த அனுபவம்லாம் எனக்கு இருக்குது. மொத்தமாக பத்து குஞ்சை கு அப்படியே க கட் பண்ணி கட் பண்ணி போட்டு போயிடுங்க. அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னா பத்து கோழி குஞ்சு போயிடும் அப்படிங்கிற பயத்தில் நம்ம உட்காந்துருப்போம். பார்க்கலாம், இது கரெக்டாக போயிட்டுருக்கு. குறைஞ்சது ஆறு ஏழு நாள் ஓடிடுச்சு அந்த அந்தான்னு. வளர்ச்சி எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோவை எடுத்து நான் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அப்டேட் பண்ண டைம் இல்லை. இது போக அடுத்த வீடியோவில் இந்த மருந்து மாத்திரைலாம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அது சம்மந்தமான வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோழி வளர்க்கணும் ஆர்வம் மட்டும் இருந்தால் போதாது, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஆக வேண்டியிருக்கு. நிறைய பேர் ஒன்றும் தெரியாமல் வீடியோ போடுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தயவு செய்து சொல்லிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். பாய், ரொம்ப நன்றி.